நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். விளக்கம்: நடுவு நிலைமை உடையவர், நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும்.
இன்றைய முக்கிய செய்திகள். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே வெளியானது தக் லைஃப் திரைப்படம். கமல் சிம்பு ரசிகர்கள் உற்சாகம். உழவர் சந்தையில் சுத்தம் செய்யப்படாத குப்பை தொட்டி. துர்நாற்றம் வீசுவதால் வியாபாரிகள், பொதுமக்கள் பாதிப்பு. காரைக்கால் கைலாசநாதர் கோவில் மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கமலஹாசன் சிம்பு நடித்த தக் லைஃப் திரைப்படம் வெளியாகியதை அடுத்து ஆட்டம் பாட்டத்துடன் பால் பீர் அபிஷேகம் செய்து ரசிகர்கள் கொண்டாட்டம். வெஸ்டர்ன் வித் கமலஹாசன் என்று கமலஹாசனுக்கு ஆதரவு தெரிவித்த சிம்பு ரசிகர்கள். இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் நடிகர்கள் கமலஹாசன், சிலம்பரசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம் இந்தியா முழுவதும் வெளியாகிய நிலையில் புதுச்சேரியிலும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியாகியது.
குறிப்பாக காந்தி வீதியில் உள்ள ராஜா திரையரங்கில் வெளியாகிய நிலையில் புதுச்சேரி சிம்பு நற்பணி மன்ற தலைவர் தமிழ்மாறன் தலைமையில் ரசிகர்கள் பால் பீர் அபிஷேகம் செய்தும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். இதேபோன்று பாலாஜி திரையரங்கு முன்பு சிம்பு ரசிகர்கள் சார்பில் நடனமாடியும் பூக்களை தூவியும் படத்தை வரவேற்றனர். தொடர்ந்து தற்பொழுது கர்நாடகாவில் நிலவி வரும் மொழி பிரச்சனையில் நடிகர் கமலஹாசனுக்கு ஆதரவாக சிம்பு ரசிகர்கள் வெஸ்டர்ன் வித் கமலஹாசன் என்று தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இதேபோன்று கமல் ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி மேலதாளத்துடன் கொண்டாடி ஆரவாரத்துடன் மகிழ்ச்சி அடைந்தனர். கொண்டாட்டத்தில் கமல் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் திரளாக கலந்து கொண்டு ஆரவாரம் செய்து திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுந்தராம்பாள் தாயார் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் சபாநாயகர் எம்பளம் செல்வம், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம், நிரவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், புதுச்சேரி காவல்துறை டிஏஜி சத்யசுந்தரம், காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் செல்வி லட்சுமி சௌஜன்யா மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பழமை வாய்ந்த இந்த கோவில் கும்பாபிஷேகம் கடந்த 2008ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பிறகு 17 ஆண்டுகளுக்கு பின் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த தீர்மானித்து கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாலாலயம் மற்றும் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருப்பணி வேலைகள் முழுவீச்சில் நடைபெற்றதை தொடர்ந்து கும்பாபிஷேக விழா கடந்த 1ஆம் தேதி கணபதி ஹோமமும் 2ஆம் தேதி மாலை முதல் காலை யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. யாகசாலை பூஜை மகா பூர்ணாகுதியுடன் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் பூஜித்த புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. அதன்பின் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ சுந்தரம்பாள் உள்ளிட்ட மூலவர்களுக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் திருப்பணிக்குழு, அறங்காவலர் குழு, நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி உழவர் சந்தையின் மையப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டியிலிருந்து ஏற்படும் துர்நாற்றத்தால் வியாபாரிகள் உடல்நலம் பாதிக்கின்றனர். எனவே குப்பை தொட்டியை உடனடியாக அகற்ற வேண்டுமென வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி பழைய பேருந்து நிலையத்தில் உழவர் சந்தை இயங்கி வருகிறது. இந்த உழவர் சந்தையில் புதுச்சேரியில் உள்ள கிராமப்புறங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் தங்கள் விளைவிக்கும் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், தேங்காய், வாழைப்பழம் மற்றும் வாழை இலை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். அதிகாலை 4 மணிக்கு தொடங்கும் இந்த சந்தையில் புதுச்சேரியில் உள்ள வியாபாரிகள் காலை முதலே கீரை, பழங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வாங்கி செல்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் ஜூஸ் கடையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள், அழுகிப்போன காய்கறிகள், பழங்களை உழவர் சந்தையின் மையப்பகுதியில் உள்ள குப்பை தொட்டியில் கொட்டுவதால் கடுமையான துர்நாற்றம் ஏற்பட்டு வியாபாரிகள் உடல்நலம் பாதிக்கின்றனர். சேரும் சகதியுமாக உள்ள குப்பை தொட்டியிலிருந்து கழிவுநீர் வெளியேறுவதால் கடுமையான துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் உழவர் சந்தைக்கு வரும் பொதுமக்களும் காய்கறி வாங்க முடியாமல் கடுமையான அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருக்கும் குப்பை தொட்டியினை உடனடியாக அகற்ற வேண்டுமென வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரே நாத்தமா உட்காரே முடியல போடுற. நீயே பாரு கண்ணால. அம்மா நாத்தம் உட்கார முடியல, எங்களுக்கே ஓடா உஷாரா அடிக்குது.
பாருங்க சார், நெடுக்கா
இது மாதிரி இருந்தா என்ன செய்ய முடியும்?
என்ன பண்ண முடியும்?
எப்படி வச்சிருக்கீங்க?
வியாதி வருது, ஜுரம் அடிக்குது.
இங்கெல்லாம் பாரு, கட்டி கட்டியா இருக்கு. நெருக்க பாரு. மாத்தி வருது.
அந்த தண்ணி நிக்குது ஒரு அடி இவ்வளோ உள்ளார வீட்டுக்கும். இது மாதிரி என்ன நாங்க காயில கிடக்குறோம். எப்படி எல்லாருக்கும் ஜுரம், சாப்பிட முடியல, வாந்தி வருது.
சாப்பிட கூட முடியல காலையில இருந்து.
எப்படி சாப்பிட்றது நாங்க? நீங்க சொல்லுங்க.
என்ன பண்ணுன்றீங்க அப்ப?
இதுக்கு ஏதோ முடிவு சொல்லுங்க.
எப்பா ஓட்டல்லாத வண்டி பொட்டி வைங்க,
ஒழுவாத தொட்டி வைக்க சொல்லுங்க. ஓட்டை பொட்டி வைக்க வேணாம்னு சொல்லுங்க. அதுல ஓட்டை இல்லாம வைங்க.
ஓட்டெல்லாம் வைங்க, அது ஒழுங்கு வச்சு
இம்மா காலமா அப்படியே இருந்து வச்சிருந்தோம் நாங்க.
அதை தூக்குங்க, பொட்டியை தூக்குங்க. வாடா நம்ம பொட்டியா
சொல்லு.
பொட்டியே வாடா.
நான் போலீஸ்னு சொல்லிட்டேன், அவங்ககிட்ட சொல்லிட்டேன். அவர் சுகாதார உள்ள உட்காந்து அவர்கிட்ட சொல்லிட்டே வந்துட்டேன்.
ம் ம் ம்.
புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கடற்கரையில் நெகிழி பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றும் பணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கடற்கரையில் நெகிழி பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றும் பணி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சம்மேளனத்தின் தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். புதுச்சேரி நகராட்சியுடன் இணைந்து சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், பொதுச் செயலாளர் முனுசாமி, அமைப்பு செயலாளர் கலியபெருமாள், துணைத் தலைவர்கள் ராஜலட்சுமி, மகேஷ், துணை பொதுச் செயலாளர்கள் பச்சையப்பன், செயலாளர்கள் உதயகுமார், நாதன், பாஸ்கர், ஐயனார், அலுவலக செயலாளர் செல்வகுமார், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் இணைப்பு சங்க பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்டோர் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். இறுதியாக உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தின் முக்கியத்துவம் குறித்து சம்மேளனத்தின் செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். முடிவில் சம்மேளன பொருளாளர் வான வரம்பன் நன்றி கூறினார்.
வெயில ஆப்போசிட்ல இந்த பக்கம் அடிக்குது ரொம்ப.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி புதுச்சேரி தலைமை செயலக ஊழியர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்க உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி தலைமை செயலகத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிளாஸ்டிக் பொருள்கள் பயன்படுத்த மாட்டோம், அதிக மரங்களை நடுவோம், ஆற்றலையும் தண்ணீரையும் சேமிப்போம், சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாக்க அன்றாட வாழ்க்கையில் தேவையான அனைத்து மாற்றங்களையும் செய்ய உறுதியளிப்பதாக தலைமை செயலர் சரத் சௌகான் உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழியை படிக்க அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக ஊழியர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
Making food items toxic. I respect of usage of these articles in the UT of Puducherry. I henceforth will not use thin carry bags, plastic cups and plates. I will use available alternatives like cloth bags, paper bag, jute bag, paper cups, reuse, disposal of plastics. Okay. So that is how you end plastic pollution, rather than plastic piling up on the streets, choking the drains. So what will you do as an individual? One thing, my request.
Kannapur பழமை வாய்ந்த பால விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் அருகே உள்ள கண்ணாப்பூர் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பால விநாயகர், பூர்ணா புஷ்கலா சமேத மன்னாரப்ப ஐயனார், மகா மாரியம்மன் ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த 6 மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது.
கோவில் திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த 1ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனையுடன் கடப்புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து விமான கலசங்கள் மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலசங்களுக்கு பட்டாடை உடுத்தி மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலோசனை குழுவினர், திருப்பணி குழுவினர், கிராம பஞ்சாயத்துதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran கலந்து கொண்டார். புதுச்சேரி அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் காரைக்கால் மேடு பகுதியிலுள்ள ராம ஆசா பக்கிரிசாமி பிள்ளை அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் RN Thirumurugan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் நிகழ்ச்சியில் மாணவர்களிடம் உரையாடிய அமைச்சர், மாணவர்களாகிய நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இந்த வயதிலிருந்தே ஆரோக்கியத்துடனும் ஒழுக்கத்துடனும் கல்வியை கற்றுக்கொண்டு சிறந்த மனிதர்களாக திகழ வேண்டும் எனவும், எந்த ஒரு சூழலிலும் பள்ளிக்கு விடுமுறை எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து பள்ளிக்கு வருகை தந்து தங்களது பாடங்களை நன்றாக கற்று தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி அரசு முதலமைச்சர் என். ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றதில் இருந்தே கல்வித்துறை மூலம் மாணவர்களுக்கு புத்தகம், இலவச பேருந்து வசதிகள், மிதிவண்டிகள் போன்ற எண்ணற்ற பல நலத்திட்டங்களை வழங்கி வருகின்றார்கள் எனவும், புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் CBSE பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதால் மாணவர்களின் கல்வி நிலை உயர்வடைந்ததோடு தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து வருகின்றனர். அதனை மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டு சிறந்த மாணாக்கர்களாக திகழ்ந்து பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார்.
முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் பிறந்தநாளை ஒட்டி ஏனாமில் அவரது ஆதரவாளர்கள் பிரம்மாண்ட இருசக்கர வாகன பேரணி நடத்தினர். முன்னாள் அமைச்சரும் புதுச்சேரிக்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் ஜூன் 6ஆம் தேதி தனது 62வது பிறந்தநாளை கொண்டாடுகின்றார். இந்நிலையில் ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள மல்லாடி கிருஷ்ணாராவின் ஆதரவாளர்கள் இன்று ஏனாம் முழுவதும் 700க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பிரம்மாண்ட பேரணி சென்றனர். மேலும் பேரணியில் ஏனாம் பிராந்திய என்ஆர் காங்கிரஸ் தலைவர் மல்லாடி சாமுவேல், முன்னாள் நகராட்சி துணைத் தலைவர் சூரிய பிரகாஷ், ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் கூடம் சிவ கணேஷ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் 39ஆம் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி தங்கசிம்ம வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் பெருமாளுக்கு காலை திருமஞ்சனம் நடைபெற்று இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இன்று அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தங்கசிம்ம வாகனத்தில் எழுந்தருளி உள்புறப்பாடு நடைபெற்று தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியில் இருக்கும் டெக்னோஸ்போர்ட் 10வது அவுட்லெட் புதுச்சேரியில் திறப்பு. ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியில் இருக்கும் டெக்னோஸ்போர்ட் பாண்டிச்சேரி 10வது அவுட்லெட்டை திறந்துள்ளது. இதுகுறித்து டெக்னோஸ்போர்ட்டின் தலைமை நிர்வாக அதிகாரி புஷ்பன் மைட்டி கூறுகையில், செயல்திறனை மையமாக கொண்ட ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியில் இருக்கும் நிறுவனம் டெக்னோஸ்போர்ட் தென்னிந்தியாவில் அதன் 10வது ஸ்டோராக பாண்டிச்சேரியில் அதன் பிரத்யேக பிராண்ட் அவுட்லெட்டை திறந்துள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகில் மகாத்மா காந்தி வீதியில் 2041 சதுரடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய ஸ்டோர் புதுச்சேரி பிராந்தியத்தின் ஃபிட்னஸ் ஆர்வலர்கள், ஸ்டைலில் ஆர்வம் கொண்ட வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற இடமாக மாறும். டெக்னோஸ்போர்ட்டின் பாண்டிச்சேரி விற்பனை நிலையத்தில் புரட்சிகரமான கோட் பிளக்ஸ் சேகரிப்பு பெருமையுடன் இடம்பெற்றுள்ளது. இது உடலுக்கு நீடித்த இதமளிப்பதாகவும் ஆடையின் செயல்திறனில் ஒரு புதிய திருப்புமுனையாகவும் இருக்கிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு கிடைக்கும் இந்த கோட் பிளக்ஸ் ஆடை பருத்தியின் மென்மை மற்றும் காற்றோட்டமான தன்மையை தரும் வகையில் அதிநவீன வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடை வரிசை சுருக்கமில்லாத நல்ல காற்றோட்டமான நன்கு நீட்டக்கூடிய துணியை வழங்குகிறது. இது விளையாட்டு சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைகளுக்கு தேவையான அதிகபட்ச சௌகரியமான ஆடையை உறுதி செய்கிறது.
டெக்னோ கார்டு நுண்ணுயிர் எதிர்ப்பு சார்ந்த பாதுகாப்பு தவிர வியர்வையால் ஏற்படும் நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை தடுக்க கோட்பிளக்ஸ் உதவுகிறது. நீடித்த நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் நாற்றமில்லாத பண்புகள் மூலம் இந்த ஆடை நாள் முழுவதும் வசதியாகவும் புத்துணர்ச்சியுடன் இருப்பதை உறுதி செய்கிறது. திறந்தவெளி செயல்பாடுகளை ரசிப்பவர்களுக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களை தடுக்கிறது. ஜவுளி கழிவுகளை குறைப்பதால் இது சுற்றுச்சூழல் அக்கறை கொண்ட நுகர்வோருக்கு ஒரு பொறுப்பான தேர்வாக அமைகிறது. பாரம்பரியம், புதுமை இரண்டையும் கொண்டாடும் ஒரு இடமாக பாண்டிச்சேரி எப்போதும் தனித்து நிற்கிறது. அதனால் டெக்னோஸ்போர்ட்டின் புதிய கடைக்கு சிறந்த தேர்வாக அமைகிறது என்று கூறினார்.
வணக்கம் புதுச்சேரி. நாங்கள் டெக்னோஸ்போர்ட் பிராண்ட்லேருந்து வந்திருக்கோம். ஸோ நாங்கள் எங்களுக்கு புதுச்சேரியோட ஃபர்ஸ்ட் பிராண்ட் அவுட்லெட் இன்றைக்கி நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அண்ட் இது வந்து எங்களோடது வந்து 10வது ஸ்டோரு. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து திருப்பூர், தமிழ்நாடுல வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், சென்னையிலையும் ஓப்பன் பண்ண போகிறோம். இதுக்கு அப்புறம் அது இல்லாமல் வந்துட்டு எங்களோட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 299 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்களோட எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா dry fit, odour free, anti microbial. So உங்களுக்கு தேவைப்படுற இன்னைக்கு இருக்கிற வெயில் காலம் ப்ளஸ் இன்னைக்கு இருக்கிற உங்களோட வேர்வை இது எல்லாமே வந்து நாங்கள் மைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ப்ராடக்ட் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
மீண்டும் முக்கிய செய்திகள். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே வெளியானது தக் லைஃப் திரைப்படம். கமல், சிம்பு ரசிகர்கள் உற்சாகம். உழவர் சந்தையில் சுத்தம் செய்யப்படாத குப்பை தொட்டி. துர்நாற்றம் வீசுவதால் வியாபாரிகள், பொதுமக்கள் பாதிப்பு. காரைக்கால் கைலாசநாதர் கோவில் மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.